நாங்களாம் சுத்தபத்தமான ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்களாம்.
நாங்க என்ன தின்னுவோங்க?
யாரு நீங்களா? புலால் புசிக்கக்கூடியவங்க.
புல்லாதுன்னா எனக்கு புரியல.
ஏன்னாது மாமிச மாமிசம் சாப்பிடுறவங்கடா நீங்க.
மாமிசம் மாமிசம்னா
ஏன்னா அது கறி.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
ஐயோ நாராயணா,
ஏங்க ஐர்வார்
ஐயோ
அந்த வார்த்தையே என் வாயில கூட வரல.
ஐர்வார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ்ல அந்த மாமிசத்துக்கு பேரு
என்னது இவனா போருக்கு கறி தின்றுவான்.
என்னது?
பன்னிக்காரி பன்னிக்கு
ஆ, கை வேலை செய்யறாங்க.
இவனுக்கு என்னடா இவ்வளவு நேரத்துக்கு
கிளை கிளை கண்டுபிடிச்சு வச்சாராம்.
ஒரு நிமிஷம்.
அவங்க மந்திரம் போட்டு வந்துரு.
அந்த மாதிரியான தப்பான விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டேங்க.
ஓ, நீங்க எல்லாம் கறியெல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் போக மாட்டேங்க.
ஏன் இப்படி போய் சொல்ற?
ஏன்?
போன வாரம் தான் போன வாரம் குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்துட்டு அஞ்சு கிலோ பன்னிக்கறி எடுத்துட்டு போனேன்.
ஆ ஆ ஐயோ நாராயணா நாராயணா நாராயணா, ஏழு குண்டலவனா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. டேய் அபிஷ்டு, அது அது கிடையாது. பண்ணக்கீரை பண்ணக்கீரை
ஓ, பன்னியாக்கிரியாவா?
பன் பண்ணக்கீரை.
சரி, அதை விட ஐயரு, இங்க மல்லிக்கல்ல மூணு மூணு அட்டை முட்டை வாங்கிட்டு போயிரு.
ஐயோ சிவ சிவா சிவ சிவா வெள்ளிகிரிநாதனே, ஐயோ ஐயோ, இந்த மாதிரி அபிஷ்டு கூட என்ன சேர வைக்கிறீங்க. அது அபசாரமான வார்த்தை கிடையாது.
ஆ, முட்டை முட்டை
இங்க பாரு, என்னது இங்க பாரு, அது முட்டை கிடையாது, முட்டை கோஸ், முட்டை கோஸ்.
முட்டை கோசா.
ஆமா.
சரி ஐயரு, நேற்று உங்க வீட்டானுக்கு வந்திருந்தா என்ன சண்டை?
ஆ ஆ அத்தை கேக்குறியா நீனு?
அத்தை தான் கேட்கறான்.
ஏய் அபிஷ்டு, அது தெரியாத அவனுக்கு.
தெரிஞ்சா நானும் ஊம்பிட்டேன்.
எனக்கு எனக்கு ஒரு ரெண்டு ஆத்துக்காரி,
ரெண்டுல ஆதா ஆத்துக்காரினா
ரெண்டு ஆத்துக்காரிடா. ஏய்
வீட்டுக்காரி எனக்கு தெரியாதப்போ ஐயரு ஐயரு பேசி அந்த மயிருக்கு தான் வரா சுக்கரா போடணும், சசி வரணும், பிற சுன்ய வரணும்.
ஆ
யாரு வரணும்?
மந்திரம் எதுனா போட்டோமா?
வேணாம் வேணாம்.
ஆ ரெண்டு வீட்டுக்காரி இல்லையா?
ரெண்டு வீட்டுக்காரி. சரி ஐயரு. ஆ
அதனால என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டா நீ நின்னு அந்த வழியில வரும்போது அன்னைக்குன்னு பார்த்து எங்க வீட்டுல ஒரு சின்னதா ஒரு கூசல் ஆகி போயிடுச்சு.
ஆஹா ஆ யாரு கூதுல?
கூசல் ஆகி போய் கூசல் ஆகி போயிடுச்சுனா என்ன கூசல்னு கேளு பாரு.
கூசல என்ன கூசல ஐயரு? ஆ
அன்னைக்குன்னு பார்த்து என் என் ஆத்து பக்கம் பாரு, ஒரே ஒரே தென்னம் குலைக்குது.
தென்னம்பிள்ளை இருக்குது.
ஆ தென்னம் இருக்குது.
ஆ ஆ
அதுல ஒரு காஞ்சி மட்டை அன்னைக்குன்னு பார்த்து விழுந்து போச்சு கீழே.
ஒரு காஞ்சப்பட்ட கீழே விழுந்து விட்டதோ.
ஆமா, அன்னைக்குன்னு பார்த்து பாரு, ரெண்டு பேருமே அன்னைக்குன்னு பார்த்து ஒண்ணு ஒண்ணு உழுது ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆஹா
என் ஆத்துக்காரிங்க பேரு என்ன தெரியுமா?
என்னது?
ஒருத்தி பேரு சேசி, ஒரு பேரு சுப்பி.
என் வீட்டுக்காரி பேரு உம்பிரி.
நல்லா இருக்குது.
ஆ சேசி சுப்பி.
சரி, ஆம்லேட் சொல்லு.
அத பாரா பையா,
ஆ
அதுல பாடுறா பையா,
இதுல ஒன்றும் தெரியல.
இங்க பாரு, அதுல பாரு.
ஆ
அன்னைக்குன்னு பார்த்து ரெண்டு பேருமே அதை பார்த்துட்டாங்க. தென்னை மட்டம் இருந்தது.
ஆஹா
சரி சரி, என்ன பண்றா தெரியுமா?
ஆ
உனைய பிடிச்சுட்டான்,
சேசி கொனைய பிடிச்சிட்டாள், சொப்பி அடிய பிடிச்சிட்டாள்.
சுப்பி அடிய பிடிச்சுட்டான். சேசி கொனைய பிடிச்சுட்டான், சுப்பி அடிய பிடிச்சுட்டான்.
ஆ ஆ சேசி ஆ
சேசி என்ன தங்குறா, சுப்பி என்ன தங்குறா, நான் யாரு தங்கட்டும்?
ஒட்டுக்கார அவங்க அம்மால தெங்கு
ஏய்
காமெடி. சரி, மத்தாளக்காரங்க அம்மால தெங்கப்பா.
வானா, பக்கமாக்கிட்டு போயிருவோம்.
அவன் பாரு, மேலே இருக்கிறான் பையன் கல்லை தேய்ச்சி போடுவான்.
அப்படின்னம்மா.
டேய், அதனால சேசி என்னதுன்றா, சுப்பி என்னதுன்றா.
ஆ ஆ
அதனால நான் என்ன பண்ணேன்?
ஆ
எட சாம்பார் ஒரு கையில் அழுவான்.
கையில் அடிக்கிறியா?
கையார் வாழ்றா.
ஓ கெட்டானதா தெளிவா சொல்லாயிரு.
ஆ கையார் வாழு இடத்த பாரு, ரெண்ட நேரம் கிழிச்சிட்டான்.
ஆ ஆ வீட்டுக்காரதாவா? கையிலுமா இப்படி நீ சைடு சைடா வெட்டுனா கூட பயன்பட்டுப்பா.
தென்னங்கு தேடா அதே அபிஷ்டோ. ஆ
நேரம் கிழிச்ச நான் பண்ணுமா என்னன்னு ஆ அப்போ சும்மா கட்டோடு.
டே தென்னங்கு தேடா அபிஷ்டோ. உன் அம்மா திருவண்ணாமலை ஸ்தானம் பண்ண.
ஆ
இங்க பாரு, நேரம் கிழிச்சு ஆளுக்கு பாதியா கொடுத்துட்டேன்.
ஆமா ஆளு.
அதனால அந்த சண்டாங்க முடிஞ்சிச்சு.
ஆமா.
இன்னைக்கு பார்த்தாங்களே திடீர்னு என்ன தேடி வணங்குறே, என்ன ஓக்கம், என்ன ஓக்கம், என்ன தேடி வணங்குறியே?
ஆ எங்க அம்மா தான் இது கவலிமாபுரிக்கு மத்தின பாஞ்சால தேச ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால மன்னனாக இருக்கிறார் என்று பார்த்து.
ஆ ஆ அப்படியா? நாளை போலாம்.
வாருங்கள் சாமி, வாருங்கள்.
அரசே.
கட்டி ஐவர் ராஜாக்களை இறக்கும்படியாக செய்தார் என்று உலகத்தோரெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா.
ஆமா. ஆ ஆமாங்க.
அதனால் அந்த அரக்கு மாளிகையிலே பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் தாய் குந்தி ஆறு பேரும் மாண்டார்களா இல்லை தப்பித்து பிழைத்தாரா என்பதை பஞ்சாங்கத்தை ஆராய்ந்து பார்த்து அதில் உள்ளபடி விளக்கத்தை சொல்லுங்கள் ஐயா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஓ ஆகட்டும் அரசே, தந்தை உத்தரவை ஏற்கிறேன்.
ஆகட்டும்.
ஐயா பார்த்து சொல்றேனே.
வாங்க வாடாங்க.
ஏன்னா ஓய்,
நான் போயிட்டு கண்ணாடி எட்டு வா.
இது என்ன கண்ணாடி கேக்குற?
என்ன கண்ணாடி எது?
இதுதான் ஏசி கண்ணாடி. அது வேற என்ன வேணும்?
டேய், அதுல ஒண்ணும் தேவையில்ல.
ஐய்,
பாரு, பஞ்சாப் முக்கியம் வா.
நீ இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருக்கிற.
காந்தி காலத்துல இருக்கிறோன்றியா?
ஆமா, பஞ்சாங்க புக்கெல்லாம் இப்போ இதுல நெட்லயே வந்துருச்சு.
என்னத்துல இதுல tamil காலண்டர் ஓபன் பண்ணு.
ஆமா, கூகுள்ல சர்ச் பண்ணணும்.
என்னான்னு
ஆ பார்த்து சொல்லுங்க. என்ன நிக்குது? மியா கலிஃபா நிக்குதா? வேணும். ஒன்பதாம்
பாண்டவர் ஐவர்களுக்கும் சாவு என்பது கிடையாது. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தாங்களே உங்களுடைய மூதாதையராக விளங்கக்கூடிய வேதிவேசரை நினைச்சீங்கனாக்களே அவர் வந்து விளக்கமா சொல்லுவாரு.
அப்படி பாண்டவர்கள் அரக்கு மாளிகை மாலை கிடையாதா?
விமல்.
கிடையாதுங்க, இந்த சாஸ்திரப்படி கிடையாது, மாலை கிடையாது.
உயிராளர் தப்பித்து பிழைத்திருக்கிறார்களா? நிச்சயமாகவா?
ஆமா, மாலை கிடையாது, உயிரோடு தான் இருக்கிறாங்க.
அரக்கு மாளிகையில மாலை கிடையாதா? ஐயரே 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 கதிருங்க, ஐயரே கதிருங்க, ஆசீர்வாதத்தினாலும் கையால் பாஞ்சாலியோடு பணத்தினாலும் உயவே பாண்டவர் உயிரோடு இருக்குமானால், உயவே பாண்டவர் உயிரோடு இருக்குமானால் நான் படுகின்ற சபதம் எல்லாம் நிறைவேற எனக்கு நானே. ஐயரே, உங்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் என் மகளாருக்குரிய பாஞ்சாலி ஏகத்திலே பிறந்தார ஏகஜானையில், அந்த ஏகஜானியின் பராபலத்தினாலும் பாண்டவர்கள் எல்லாம் அரக்கு மாளிகையிலே மாலை கிடையாது, உயிரோடு தான் இருக்கிறார் என்று நீ சொல்கிறாய் இல்லையா?
அரசே, ஆமாங்க, ஆ ஆமா, ஆ ஆமா, ஆ ஆ
உன்னுடைய வாக்கு பலிக்கட்டும். அப்படி உண்மையிலே இருந்தால் நான் செய்யக்கூடிய சபதமெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும்.
ஆ ஆ ஆகட்டும் அரசே.
அப்படி பாண்டவர் நான் கண்ணால் காண வேண்டுமானால்
ஆ வேதிவேசர் அழைக்கணும் அவரே.
அவர் நினைத்தால், அவர் வந்தால்
ஆமா, அவருடைய அறிவுரைப்படி நீங்க கேளுங்க.
அப்படியா ஆகட்டும்.
ஆமா.